யூடியூப்ங்களா?
ஆமாங்க.
நாங்க சத்தியமங்கலத்துல இருக்கிற பண்ணாரியம்மன் கோயில் வந்திருந்தோம். அர்ச்சனை தட்டு வேணும்னு சொல்லி ஒரு கடையில கேட்டோம். எவ்வளோன்னு கேட்டோம். ரெண்டு மூணு வாட்டி கேட்டோம், சொல்லவே இல்லை. திருப்பி என் ஹஸ்பண்ட் வந்து நீங்க அமௌண்ட் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, அப்புறமா வந்து நாங்க தட்டு எடுத்துக்கிறோம் அப்படின்னு. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட சொன்னாங்க. ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஏன் அவ்வளவு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்? மாலை மட்டுமே சிக்ஸ் ஹண்ட்ரடா, புடவை அப்புறம் உப்பு வச்சிருந்தாங்க. புடவை எடுத்துருங்க அப்படின்னு சொன்னது தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். மாலை புடவை ரெண்டுத்தையும் எடுத்துட்டு எவ்வளோன்னு கேட்டா முந்நூறு ரூபாய் கிட்ட சொன்னாங்க. அந்த உப்பு மஞ்சள் குங்குமம் மட்டும் சிம்பிளா கொடுங்கன்னு சொன்னதுக்கு நூத்தி முப்பது ரூபாய் கேட்டாங்க. அதுவும் அவங்க வந்து சாமி கும்பிட்டு எடுத்துக்கங்க அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி குடுக்குற மாதிரியே தான் கொடுத்தாங்க. அர்ச்சனையே பண்ணல, நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம்னு உள்ள போயிட்டோம். போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்தா எங்களுக்கு கொடுத்த தட்டு இன்னொருத்தர் வச்சிருந்தாங்க. அதே ரேட்டுக்கு தான் வாங்கியிருக்காங்க. ஏன் இவ்வளவு கொடுத்து வாங்குனீங்கன்னு கேட்டதுக்கு இல்ல சாமி கும்பிட்டு கொடுத்துட்டாங்க, மறுக்க முடியல அப்படின்ட்டாங்க. அதே ஊர்ல இருக்கேன், சாமி எவ்வளவு சக்தி வாய்ந்த அம்மன்னு எனக்கு தெரியும். வெளியூர்காரவங்க யாராவது வரும்போது வீட்ல இருந்தே உப்பு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க. இது வந்து ஒரு பெரிய ஸ்கேமா நான் ஃபீல் பண்றேன். சோ இந்த வீடியோ பாக்குறவங்க, கோயிலுக்கு பண்ணாரியம்மன் கோயிலுக்கு போறவங்க யாராவது தெரிஞ்சா இதை ஷேர் பண்ணுங்க.